அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளுள் ஒன்றினை மத்திய அரசு அழித்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். பிரதமர் மோடி அரசின் அழுத்தத்திற்கு தேர்தல் ஆணையம் மனமுவந்து பணிந்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியுள்ளதன் பின்னணி என்ன?
வெளிப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து முதலமைச்சர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். வெளிப்படைத்தன்மை கொண்ட தேர்தல் முறையை ஒழிக்கும் வகையில் தேர்தல் நடத்தை விதிகள் தொண்ணூத்தி மூணு பார் இரண்டில் செய்யப்பட்டுள்ள ஆபத்தான திருத்தங்களால் மக்களாட்சி தனது மிக பெரும் அச்சுறுத்தலை ஒன்றிய பாஜக அரசிடமிருந்து எதிர்நோக்கியுள்ளது எனவும், குறிப்பிட்ட வாக்குச்சாவடி சிசிடிவி காட்சி பதிவுகளை வழங்குமாறு பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து சிசிடிவி பதிவுகள் மற்றும் தேர்தல் தொடர்பான பிற ஆவணங்கள் பொது ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் ஒன்றிய அரசானது இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையான கூறுகள் ஒன்றினை அழிந்துள்ளது. ஒன்றிய பாஜக அரசின் பயம் ஹரியானா மாநில தேர்தலோடு நிற்கவில்லை. அண்மையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவர்கள் தேர்தலில் புனிதத்தன்மையை கெடுத்து பெற்ற பொய்யான வெற்றி தீவிரமான எதிர்ப்புக்கு ஆளாகியிருப்பதால் அடைந்துள்ள பதட்டத்தில் எதிரொலிப்பாகவே இது அமைந்துள்ளது. தனது அமைப்பின் சுதந்திரத்துக்காக போராடுவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையமும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசின் அழுத்தத்துக்கு மனமுவந்து பணிந்திருப்பது நேர்மையான நியாயமான தேர்தல் எனும் தனது குழந்தையையே அது உருக்குலைத்திருப்பதும் அதிர்ச்சியளிக்கிறது. நம் நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடைபெறுவதன் மீது தொடுக்கப்பட்டுள்ள மக்களாட்சிக்கு விரோதமான இந்த தாக்குதலை எதிர்க்க பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளும் முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளங்களில் இந்த கருத்தை பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.